தேவையில்லாம.
அப்படி ஒரு விஷயம் என்ன, இப்ப இந்த புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிற முன்னாள் போராளிகள் அவைகளை எல்லாம் வந்தாலும் இன்றைக்கு எப்படி ஒரு உரிமையாக்கி பிடுங்க வேண்டாம், எங்கட போராளிகளை இங்க வர்றதுக்கு அனுமதிங்க வேண்டாம் அதோட அர்த்தம். நீங்க ஒன்றுமே செய்ய வேண்டாம் அவங்களுக்கு, அவங்கள விடுங்க இங்கன்றதான். அப்ப உண்மையாவே அவர் அரசாங்கத்தின் கைக்கூலின்னு சொல்றாங்களுக்கு நாங்கள் இதுகளையெல்லாம் யோசிக்கணும். இப்படி எல்லாம் ஒருத்தன் போய் அதுல இருந்து அந்த உணர்வு பூர்வமா கதைக்கிற விஷயங்கள் எவ்வளவு ஆழமான மனசுல இருந்து வருதுன்றதை அந்த கதையில நாங்க கேட்கலாம் உண்மையா. இப்ப இன்னொரு விஷயம் என்ன, இதுல நாங்க தெளிவத்தின் கைக்கூலி அச்சுனான்னு சொல்லி விமர்சிக்கிறார்கள். இன்றைக்கு பாருங்க, இந்த புலம்பெயர் தேசத்துல இருந்து காசை வாங்குறாங்க எல்லா கட்சிகளும். ஆனா பாராளுமன்றத்துல புலம்பெயர் தேசத்துல இருக்கிற இந்த முன்னாள் போராளிகள், இந்த நாட்டுக்காக கஷ்டப்பட்டாக்களுக்காக ஆறாவது குரல் கொடுத்து இவ்வளவுக்கு நீங்க இந்த தடைகளை எடுங்கோ, எங்கட நாட்டை அபிவிருத்தி பண்ண அவங்களே காணும் என்று சொல்லி கதைச்சதுன்னு நீங்க எங்கேயும் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஏதாவது ஒரு வீடியோ எவிடன்ஸ் நாங்க எடுக்கலாமா அங்க? இப்ப கனடா போய் வர சிறிதரன் ஐயாவா இருக்கலாம், அல்ல சுமந்திரனா இருக்கலாம், எங்கேயாவது குரல் கொடுத்திருக்கணுமா?
இன்னொன்று
இப்ப கட்சியெல்லாம் வளர்த்திருக்கணும், ஓகே, தேசியத்தை பற்றி கதைக்கணும், அங்க இருந்து அவ இங்க வந்து தேசியத்தை பற்றி சொல்லிட்டு போயிடும் வரணும், அவங்களும் இந்த நாட்டுல உரிமை கூறணும் பாராளுமன்றத்துல அதை உடைச்சு கதைச்சது இன்றைக்கு டாக்டர் மட்டுமென்று தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் நினைக்கிறேன். வேற யாரும் அப்படி தெரிஞ்சிருந்தா நீங்க சொல்லுங்க.
இதுல ஒன்று தம்பி என்னண்டா, இப்ப நீங்க இதுல 400 பேரையோ 300 பேரோ பட்டியலில் போட்டோன்னு சொன்னா, ஆனா 30,000 பேர் தொடக்கம் இல்லாட்டி 3 லட்சம் பேர் வந்து பயத்துல இருப்பாங்க.
அவையல்
தங்களுக்கு என்ன வச்சிருக்காங்களோ ஏர்போர்ட்ல.
கட்டாயம்
இப்ப இதுதான் பிரச்சனை வந்து, இப்ப ஏர்போர்ட்ல இறங்கிக்க என்னென்ன குற்றச்சாட்டுகள்னு சொன்னா, சும்மா தமிழனுக்கண்டா பயங்கரவாதம் தான் குற்றச்சாட்டு. உடனடியாக அவியல் எடுக்கிற முடிவு அந்த இடத்துல அவியல் எடுக்கிற முடிவு அதை சொல்றதான கதை நிரூபிக்க இயலாது.
கட்டாயம் கட்டாயம்
தாய்க்கு காசு அனுப்பினவனும் பயங்கரவாதத்துக்கு அனுப்பினவன் தானே பிடிக்கிறாங்க.
அப்ப இந்த சட்டம் இப்ப இனிமேல் காலங்கள்ல வந்து இலங்கை இந்த ஆக்கள் போகாம தான் இருக்க போயின. உண்மையில இந்த இதால வந்து ஒரு பெரிய பாதிப்பை கொண்டு வந்து சனம் போகாம இருந்தா அவியலுக்கு தானே பொருளாதார அடிவுல போதும்.
கட்டாயம் கட்டாயம்.
மற்ற என்ன பயங்கரவாதம் இப்ப இருக்குது இலங்கையில? என்னத்துக்கு இந்த சட்டம்? இப்ப இங்க ஒரு ஆயுத போராட்டம் இருக்குதோ, இல்லாட்டிக்கு ஒரு ஆயுத போராட்டம் அங்க வளருதோ, இல்ல நீங்கள்லாம் இப்ப முளத்துக்கு ஒரு போலீஸா வச்சிருக்கிறீர்கள், ஆமியை வச்சிருக்கிறீர்கள், எல்லாம் வச்சிருக்கிறீர்கள். வடக்கே வந்து ஆமியின் கட்டுப்பாட்டுக்கையும் போலீஸின் கட்டுப்பாட்டுக்கையும் இருக்கு. ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றதை விட ஆர்ப்பாட்டம் பண்றாக்களை விட அதுக்கு கலெக்டருக்கு வர போலீஸ் கூட ஆமி கூட முளத்துக்கு முளம் இருக்கிறீர்கள். காடு முழுக்க உங்களோட கைக்குள்ள, காட்டுக்குள்ளே எல்லாம் புத்த கோயில் வச்சுக்கிறீங்க, காட்டுக்குள்ளே எல்லாம் வந்து நீங்க பெரிய ராட்சியமே நடத்துறீங்க. எல்லா முள்ளுக்கள் எல்லாமே இருக்கு. இனி என்னத்துக்கு உங்களுக்கு இந்த 15 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன 1.5 தசாப்த காலமாக இன்றைக்கு நீங்கள் இப்பவும் பயங்கரவாத சட்டத்தை போட்டுட்டீங்கன்னா தமிழனை ஒடுக்குற கட்டுத்தானே. வந்து தமிழர் இலங்கைக்குள்ள வந்து முன்னேறிடக்கூடாது, பணங்கள் அனுப்பி பெரிய இதுகள் ஒன்றும் செய்திடக்கூடாதுன்ற நோக்கங்கள் தானே உங்களுக்கு. ஆனால் நாடு முன்னோரோட மட்டுமே யோசிச்சிருந்தேன்னு சொன்னா அந்த பயங்கரவாத சட்டம் தேவையற்ற பிரச்சனை. அட்லீஸ்ட் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்காவது நீங்கள் இதை நாங்கள் இதெல்லாம் பார்த்து செய்கிறோம், தற்சமயத்துக்காக பயங்கரவாத சட்டத்தை அமுலுக்கு எடுத்து விடுறோம், ஏதாவது ஒன்று செய்யுங்கப்பா. இவங்க ஆக வேணுமெண்டெல்லாம் செய்கிறாங்க. மீண்டும் மீண்டும் சனத்திட்ட வா போட்டு கொண்டே என்ன செய்ய நீங்கள் நாங்கள் வந்து கொஞ்ச காலத்தில் இதெல்லாம் எடுத்துட்டு தானே சொன்னீங்க, எல்லாம் செய்த நீங்கள் ஒன்றுமே சொல்லி செய்ய இல்லை, சொன்ன வாக்குறுதி ஒன்றுமே நிறைவேற்ற இல்லை.
அவங்க
பயங்கரவாத தடை சட்டம் யாருக்கு போடணும்டா? ஜேவிபிக்கு போடுங்க, மஹிந்தாட ஆக்களுக்கு போடுங்க. ஏன்னு சொன்னா இந்த கோர்ட்ஸ்ல குண்டு வைக்கிறாங்க. சிங்கள கட்சிகளுக்கு போடுங்க, அங்க இருக்கு பிரச்சனைக்குரிய கட்சிகள், அதுகளை போட்டு அதுகளை கொஞ்சம் சரி செய்யுங்க. அதை விட்டுட்டு சும்மா தமிழ்ல இந்த வடகிழக்குல ஒரு பிரச்சனை நடக்காத இடத்துல இருக்கிற ஆக்களுக்கும் அங்க நடந்த எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்னு சொல்றீங்க, சர்வதேசத்துக்கு ஏதோ எல்லாம் காட்டுறீங்க. அப்புறம் என்னது பயங்கரவாதம்?
அத சொல்லி இன்றைக்கு அர்ச்சுனா டாக்டர் சொல்லிட்டார் இன்றைக்கு.
டாக்டர் வந்து அதை வடிவா உடைச்சு கதைச்சிருக்கிறார் இன்றைக்கு. உண்மையாவே அரசாங்கமே அந்த இன்றைக்கு ஆடி போயிருக்கும். எப்படின்னு சொன்னா இதுவரைக்கும் இப்படி யாரும் கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. அதான் உண்மை. இப்ப ஆரண்டாலும் போய் கேள்வி கேட்டுட்டு இப்படி காரசாரமா அக்கா கதைக்க போறீங்களா?
இல்ல இல்ல டாக்டர் சொன்னவர் இன்றைக்கு என்ன, நீங்க வந்து எங்கட தலைவருக்கு தான், எங்கட தலைவர் தான் நீங்க பயங்கரவாதி என்று சொல்றீங்க. நீங்க அங்க வேற ஒரு சிங்களவன் பேரை சொல்லி சொன்னவர். அவர் அந்த ஏதோ ஒரு விகார ஏதோ இடத்துல ஒரு பிரச்சனை பண்ணினா அவனுக்கு போயிட்டு நீங்க பயங்கரவாதி என்று சொல்லுங்க சொல்லி பேசினவர்.
என்ன தொடரட்டும், தொடர்ந்த காய்ச்ச விட்டா அப்புறம் காய்ச்சா அப்புறம்
நான் அவரை நாங்கள் லெக் வேண்டாம கூட அவரை அங்கோட்டு கிடக்கு லெக் குறைஞ்சாலும் பரவாயில்லையேண்டு.
அப்படி இல்ல, இந்த ரோகண விஜயவீர என்றவர் வந்து இவங்க அனுராகட கட்சி தலைவர், அவரைத்தான் சொன்னவர். அப்படி என்று சொன்னா எங்க போராளிகள் வந்து வானத்தில இருந்து குதிச்சார்கள் இல்லை, எங்கட அண்ணா கமர் அவை வந்து மக்களுக்காக போராடினார்கள். ஆனா நீங்கள் உங்களோட அரசாங்கத்தை எதிர்த்து உங்களோட மக்களையே கொலை செய்த, இளைஞர்களை கொலை செய்ததுதான் இந்த ஜேவிபி கட்சி. அப்ப பயங்கரவாதி என்று தான் நாங்க பயங்கரவாதி என்று கணிக்கணும் மொழிய எங்கட ஆட்கள் இல்லைன்றதை வடிவா தெளிவா அதுல சொல்லி இருந்தவர். அதை விட டாக்டர் சொன்னவர் சரியான ஒரு காரசாரமாகவும் கருத்தாகவும் கதைச்சவர். எவ்வளவு அவருக்கு அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள அவ்வளவு விஷயத்தை கதைச்சு முடிக்கும். இப்ப சில நேரங்கள்ல நாங்க அந்த நூல்ல பிடிச்சி பிரச்சனை பண்றது டாக்டரை. ஆனா உண்மையாவே நாங்க அந்த பிரச்சனைகளோட கொடுக்கப்படுற 12 நிமிஷத்துக்குள்ள அவர் கொண்டு வர எல்லா விஷயத்தையும் கதைக்கணும். நீங்க யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு அவர் கதைச்ச ஒரு வார்த்தை கூட வீணான வார்த்தைகள் ஒன்றும் அங்க கதைக்கல. அவர் கேட்கிறார், நீங்க ஏன் இந்த மைக் ஆஃப் பண்றீங்க? ஒரு விஷயம் கதைக்க வரைக்கும் ஏன் மைக் ஆஃப் பண்றீங்க? ஒருத்தனை விசாரணை சொல்றதுக்கு அனுமதிக்கிறீங்க, ஆனா நான் ஒரு விஷயத்தை கதைக்க வரைக்கும் மைக் ஆஃப் பண்றீங்க, ஏன் பயமான்னு சொல்லி கேட்கிறேன். ஏன் எனக்கு பயப்படுறீங்க நீங்க? கணக்கு அறிக்கையெல்லாம் நான் சரியா கணக்கை கேட்டுருவேன் பயப்படுறீங்களா என்று சொல்லி கேட்கிறேன். அப்ப பாராளுமன்றத்துக்குள்ள இன்றைக்கு ஒரு விஷயத்த தமிழ் மக்களும் எங்கட கடந்த கால போராளி எவ்வளவோ தியாகங்களுள்ள நிறைய ஆதங்கங்கள் இருக்கு.
இப்ப சில நேரங்கள்ல பயம் இருக்கும். ஏன்னா கடந்த காலங்கள்ல அரசியல்வாதிகள் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றியல் அவையில் நம்பிக்கை அனுப்பினவே அவைக்கு ஒரு பயம் இருக்கும், ஒரு மாற்றம் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை நாங்க விளங்கி கொள்ளணும், சந்தர்ப்பமே கொடுக்காம ஒருத்தனை அடிக்க வைக்கிடக்கூடாது. இப்ப டாக்டருக்கு வந்து ரெண்டாவது சந்தர்ப்பம் தான் இந்த 12 நிமிஷம் கதைக்கிறதுக்கு. கட்சி தலைவர்களுக்குரிய கதை பேச்சு சந்தர்ப்பத்துல ரெண்டாவது தரம் கிடைச்சிருக்கு. ரெண்டு தரமும் அவர் தன் சொந்த பிரச்சனையை கதைக்கல. அதை நாங்க விளங்கிக் கொள்ளணும். ஒருத்தருக்கு நாங்கள் நடக்க விடாம அவன் ஓடையில ஓடையிலே நடிக்கிறது பிள்ளையானது. இன்றைக்கு நீங்க பார்த்திருக்கணும், அவர் கிடைச்ச 12 நிமிஷத்துல இன்னும் 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்து 14 நிமிஷம் உண்மையாவே யாரெல்லாம் அவரை விமர்சிக்கிறோமோ, யாரெல்லாம் அவரை கூடாது, அவர் சிங்களத்தின் கைக்கூலி அரசாங்கத்தின் கைக்கூலி என்று சொல்றாங்களோ அவங்களுக்காக தான் இன்றைக்கு அரவாசி நேரம் கதைச்சவர். உண்மையாக அவருக்கு ஒரு நிதி ஒதுக்கப்பட்ட விஷயத்துல அவர் வடிவா கணக்கு பார்த்து, நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும், இந்த கணக்கு எந்த அரசியல்வாதியும் எங்களோட தமிழ் தேசியத்தை கதைக்காங்களும் பார்க்கல. அவர் அந்த புத்தகத்தை கொண்டு போய் புல்லா படிச்சு அதுல எத்தனை சதவீதம் எங்களோட மக்களுக்கு ஒதுக்கி இருக்கிறான், அதுதான் அவருக்கு கோபம்.
பார்க்கவும் இல்லை, கதைக்கவும் இல்லை.
அதான் அத எத்தனை சதவீதம்
இதுவரை
ஒரு கூட்ட தெரியாது.
எங்களோட மக்களுக்கு ஒதுக்கி இருக்கணும்ன்றதை வடிவா பார்த்து நீங்க பிச்சை போடக்கூடாது. எங்கட வரலாறுகளை வடிவா சொல்லி எங்கட வரலாறுகளை தெளிவுபடுத்தி அந்த அரசாங்கத்துக்கு அங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு, சிங்கள மக்களுக்கு இப்ப இந்த வகையில பேசப்பட நாங்க அரசியல் சரியா செய்யலாம். எங்களோட உரிமையை பெற்றுக்கொள்றதுக்குரிய நகர்த்தல் இருக்காது.
மும்மொழியிலையும் காய்ச்சாலும் எல்லாருக்கும் தெரிய வரும். மும்மொழியும் யாருக்கும் தெரியாது.
மற்றாக தயவு செய்து சத்தம் பண்ணாம இருக்கீங்களோ, தயவு செய்து நினைக்காதீங்களோ, கதைக்க விட்டுட்டு கதைங்கோ. எல்லாம் மீட் பண்ணி விடுங்கிறாரே.
அப்ப அந்த விஷயங்களை கதை கேட்க தான் உண்மையாவே அவங்களுக்கும் ஒரு விளக்கம் வரும், பயம் வரும். இப்ப நாங்க அழிச்சனி அழிச்சனி என்றதை விட கணக்கு வழக்குல காட்டு, இங்க வா, நீ சிங்கள மக்களுக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிற, எங்கட தமிழ் மக்களுக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிற, எத்தனை சதவீதம் ஒதுக்கி இருக்கிற, நீ ஒதுக்கி இருக்கிறேன்னு இன்றைக்கு தமிழ் மக்கள் என்ன சொல்லினோம், என்ன நினைப்பினோம், என்பிபி அரசாங்கம் ஒரு பெரிய ஒதுக்கீட்டு எங்களுக்கு செய்துட்டு அன்றைக்கும் சுரேஷ் வடிவா விளங்கப்படுத்தினவர், இவை ஒதுக்கின சதவீதம் சரியான குறைவு. அப்ப டாக்டர் அதை சரியா ஆராய்ஞ்சு போடு, இன்றைக்கு போய் சரியான முறையில கேள்வி எழுப்பி இருக்கிறார், நீ என்ன பிச்சையா போடுற எங்களுக்குன்னு சொல்லி. இப்படி எந்த பாராளுமன்ற உறுப்பினராவது அங்க போய் கேட்டிருக்கணுமா, அல்லது எங்கேயாவது போய் அரசாங்கத்தை விமர்சிக்கணுமா? அவைக்கு என்னன்னா தாரதை வாங்கி தங்கட பொக்கெட்டை நிரப்பி போட்டு அதை அப்படியே போயிடுவோம். அதை விட இந்த என்பிபி அரசாங்கம் இந்த மாவட்ட செயலகத்தை வச்சு இந்த டாக்டர் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அந்த தனிப்பட்ட நிதி ஒதுக்கீடு அதே மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு, அந்த அரசாங்க வாகனத்தின் இன்ஜின் நம்பர் அப்ப மாத்தி எவ்வளவு ஓட்டு மாட்டுகள் செய்துதான் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. இப்ப இவை எவ்வளவு தான் அர்ச்சுனாவை அடிச்சாலும் வேற விதமா வந்து இறுகி கொண்டே இருக்கணும் ஒவ்வொரு ஒரு பக்கங்களால. இப்ப நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இன்றைக்கு பாராளுமன்றத்தினால நான் தயவா கேட்கறது என்னன்னு சொன்னா, எங்கட முன்னாள் போராளி அண்ணாமர் அந்த தேசத்துக்காக போராடினார்கள், இந்த தேசத்துக்காக கடந்த காலங்கள்ல கஷ்டப்பட்டார்கள். உண்மையாவே நீங்க கொஞ்சம் அர்ச்சுனாக்கு டைம் கொடுத்து அவரை விமர்சிக்கிறதை விட்டுட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அவர் ஒரு சரியான இடத்துல வந்து சரியான விஷயத்தை செய்யாட்டி அதுக்கு பிறகு நாங்க விமர்சிக்கலாம். இப்ப அவருக்கு கிடைச்சிருக்கிற டைம்லையும் அவருக்கு கிடைச்ச அந்த குறுகிய கால பகுதிக்குள்ளேயும் அவர் செய்ய வேண்டியதை சரியா செய்திருக்கிறார் என்றதுதான் என்ற கருத்து. மற்றாக்கள் கதைங்க.
என்னன்னு சொன்னா கவர்மெண்ட் வந்து அங்க நடக்கிற சம்பவங்களுக்கு போலீஸுக்கே போலீஸ் போட வேண்டி கிடக்கு. இப்ப என்னவியல் செய்யற முழுக்க போலீஸும் சேர்ந்து தானே நடக்குது அங்க கவர்மெண்ட்டுகள்ல. அதை விட இன்றைக்கு அவர் சொல்றார், இவற்றை சட்ட ஆலோசகர் மஹிந்தாவிட்டையும் கோத்தாவிட்டையும் அரசியல் எப்படி செய்யறான்னு கேட்டு படிக்கட்டான். ஆக்கி விட்டதே நீங்கள் இவங்களை யாரு பாதாள கோஷ்டியை. அப்ப பிறகு என்னண்டு நீங்கள் சொல்லுவீங்க அவங்கள்ட்ட கேட்டு படி என்று சொல்லி?
இதுல என்னென்னு சொன்னால் இனியும் டாக்டர் அர்ஜுனாவை விமர்சிக்கிற ஆட்கள் என்று சொன்னால் நிச்சயமா அரசாங்க ஆதரவான ஆட்கள் அல்லாட்டிக்கு அரசாங்க புலனாய்வால அனுப்பப்பட்ட ஆட்களாக தான் 100% இருக்கும். இதுல மாற்று கருத்தே இல்லை. இனி இப்படியான இதுகளுக்கு பிறகு விமர்சிக்க வைக்கிறேன்னா உங்களுக்கான காரணம் என்ன? விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன? என்ன செய்ய இல்லை உங்களுக்கு? ஆர் செய்ய ஆர் இப்போ டாக்டர் கதைச்ச அளவுக்கு இன்றைக்கு ஆர் உள்ள தூரத்தை வச்சு கதைச்சிருக்கணும், ஆர் இந்த பிரச்சனைகளை முன்னடிக்கணும் செய்யணும். இன்றைக்கு எல்லாம் உங்களுக்கு யோசிச்சு கொண்டு இருந்த நீங்கள் ஆள் நோண்டு இருந்தவை எல்லாரும் 1500 மில்லியன் 1000 மில்லியன் எல்லாம் காய்ச்ச உடனே அந்த தான் வடிவா உங்களுக்கு புள்ளி வரதால சொல்லி கிடக்கு எவ்வளோ பிச்சை காசுன்னு சொல்லி. அப்போ அவ்வளோ காசை தான் எங்களுக்கு இப்போவும் பே காட்டப்பட அதை மில்லியன் என்ற பேரில் அதை கொஞ்சம் மாற்றணும். இந்த மில்லியன் என்ற பேரை மாற்றி நீங்கள் அதை கோடிக்கு கொண்டு வாங்க, அப்போ சரங்களுக்கு விளங்கும் இவ்வளோ தானே எங்களுக்குன்னு சொல்லி. அப்போ இதைத்தான் நாங்கள் அரசாங்கம் செய்து போட்டு மேலே தூக்கி காய்ச்சி கொண்டு நான் வந்த ஆண்டே உடனடியாக மறுத்து நான் சொன்னான் வந்து இதெல்லாம் ஒரு காசே இல்லை சொல்லி. அப்போ என்னன்னு சொன்னால் அதை இதெல்லாம் வச்சு காட்டுறது மில்லியன் கணக்கெல்லாம் அவை அப்படி செய்தா அப்படி செய்தா. உண்மையில அரசாங்கம் எங்களுக்கு செய்கிற முழுக்க பாட்டு கொடுமை தான் செய்யுது. இப்போ என்னன்னு சொன்னால் எங்களுக்கு மீண்டும் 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 எங்களோட மக்களை நாட்டுக்குள்ளே விர விடாமல் பயங்கரவாத தடை சட்டத்தை நீங்கள் போடுறீர்கள். அதால் எங்களோட மக்கள் மீண்டும் நாட்டுக்குள்ளே விரையில்லாது. அதை மக்கள் இல்லை, இப்போ எல்லாருமே பயப்படுவாங்க. நீங்கள் நாட்டுக்குள்ளே போன அப்புறம் இவ்வளோ பேருக்கும் போட்டுருக்கிறீங்க, மிச்ச பேரை நாட்டுக்குள்ளே போனோன்னா நீ இப்படி இப்படி செய்தீங்கன்னு சொல்லி போட்டுக்கொண்டே உள்ளே போட்டா அப்போ நீங்கள் இப்படி செய்யறதால என்ன நாட்டுக்குள்ளே ஆக்கள் வருங்க. நான் இது கதைக்கிற ஒரு பொதுமகனா கேட்கிறேன், நாங்கள் கேட்கறது ஒரு பொதுமகனா. அப்ப என்ன இந்த நாடு எப்படி வளரப்போகுது, எப்படி நீங்கள் இதெல்லாம் சீரமைச்சு கொண்டு போக போறீங்க? அப்ப அதான் இங்க இருக்கிற போராளி அண்ணாக்கள் தம்பியாக்கள் வடிவா ஜோசிங்க. இது எல்லாரையும் நான் சொல்லல, சில குறிப்பிட்ட ஆக்கள் வந்து அரசாங்கத்துக்கு ஆதரவா பிரச்சாரம் தான் நீங்கள் இப்போ டாக்டர் அர்ஜுனாவை எதிர்க்கிறேன்னு யோசிக்கணும், மறக்காதீங்க. ஆனா கூடுதலான ஆக்கள் நீங்கள் உண்மையில பல பேர் எல்லாம் வந்து மனம் திருந்து இல்ல அர்ஜுனா செய்கிறது வந்து இப்போதைக்கு அவர் தான் எங்களுக்கு தலைமையா இருக்கிறார், செய்கிறது அவர் செய்கிற ஒவ்வொன்றும் சரி என்று சொல்லி கொண்டு இருக்கிற சகோதரர்கள் எல்லாருக்கும் உண்மையில என்னென்னு சொல்றேன், நன்றி தான் நான் சொல்லிக் கொள்ளுவேன். நன்றி என்ன இல்லை, இது எங்களுக்கு தானே, இப்ப எனக்கண்டா இது எங்களுக்கு, இது எல்லாருக்கும் சேர்த்து தானே அவர் ஒரு தலைவர் நான் கத்துறாரு வந்து எல்லாருக்கும் பொதுவானதா. இதுக்கு நன்றி சொல்ல தேவையில்லை. நாங்கள் எங்களோட உணர்வோட எங்களோட உணர்வுகளை அல்லாட்டிக்கு எங்களோட இதுகளை பொறுப்புணர்வுகளோட ஒரு கதைகளையும் இனிமேல் கதைங்க இதன்னுங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே நின்றியல் என்று சொன்னால் எங்களுக்கு வெற்றி என்றது 100% நிச்சயம். வந்து நாங்கள் நெடுக இதைத்தான் சொல்ல, மாகாண சபையை விட்டுறவே கூடாது. நீங்கள் மாகாண சபையை விட்டியலோ அடுத்த கை 3 மாதத்துல மாகாண சபை, அதாவது அவன் வந்து ஜனாதிபதி தேர்தலில் வந்து ஜனாதிபதி தேர்தல் வரைக்கும் அவங்களோட நோக்கம் என்னவா இருந்ததுன்னு சொன்னால், அதாவது வந்து ஜனாதிபதியும் 25 பேர் சேர்ந்த எம்பி மேரோட நாட்டை ஒரு வருஷத்துக்கு ஆண்டு தான் பாராளுமன்றத்தை கலைக்கிறதா தான் இருந்தது. ஆனால் அவன் இப்போ வெற்றியின் ஜனாதிபதி தேர்தல் வெற்றியின் பெருமிதம் வந்து அவனோட வெற்றியின் என்னென்னு சொல்றது, அந்த வெற்றியின் உயர்வு வந்து ஒன்றை கொண்டு வந்து என்னன்னு சொன்னா உடனடியாக பார்லிமெண்ட்டை கலைச்சு 3 மாதத்துக்குள்ள பாராளுமன்ற தேர்தலை வைக்கிறது. அதே மாதிரி அவன் வச்சான். அதே மாதிரி இப்ப என்னதுக்கு மாகாண சபையை பற்றி வாய் துறக்காம இருக்கிறாங்க. இந்த பிரதேச சபையை பார்த்து பிரதேச சபையில அரசாங்கத்துக்கு வந்து கூடுதலான ஓட்டுரிமைகள் கிடைக்குமாக இருந்து என்று சொன்னால் அடுத்த 2-3 மாதம் இந்த வெற்றி கலைப்பில் உடனடியாக அங்கே இது வரும், மாகாண சபை வரும். அப்ப எல்லாத்தையும் மக்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. தமிழாக்கள் உங்களை நம்பவே என்னத்தை என்னென்னு நம்புறீங்களா, என்ன செய்தக்காண்டி நம்புறீங்களா, அதானே கேட்கிறேன். என்ன செய்தது அப்ப ஏன் வியல்காண்டி நாங்கள் கதைக்கணும், என்னதுக்காண்டி அரசாங்கத்துக்கு அப்ப ஆதரவாக கதைக்கிறாங்க, என்ன செய்துட்டீங்க? மீண்டும் மீண்டும் எங்கட தமிழ் மக்களை கொண்டு வந்து பயங்கரவாதம் பண்ணி தமிழ் மக்களை கொண்டு வந்து ஒடுக்குறீங்க. ஒரு போராளிகளுக்கு ஒரு விடுதலை இல்லை, அல்ல எங்களுக்கான ஒரு பெரிய இதுகளை நீங்க செய்து தர இல்லை, சொன்ன வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்ற இல்லை, அப்புறம் என்னதுக்கு இப்ப விளங்கிட்டு தானே எல்லாருக்கும். சரி கதை கொண்டா.
சுரேஷ், இதுல என்னன்னு சொன்னா அந்த தவா நவான்னு சொல்லி ஒரு ஆள் எழுதி கொண்டிருக்கிறீங்க. என்ன பிரச்சனைன்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை கவனமா பார்க்கணும். இன்றைக்கு நடந்த விஷயத்தை மட்டும் நீங்க கதைச்சு கொண்டிருக்காதீங்க. ஜனாதிபதி தேர்தலில் அர்ச்சுனா எப்படி உருட்டினவர்ண்டா, ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் அர்ச்சுனா ஒரு அரசியல் கட்சி சார்ந்த ஆள் இல்லை. அவருக்கு வந்து ஒரு தேடல் ஒரு தெரிவுன்றது இருந்திருக்கணும். அவர் கட்டாயம் தேடி பார்க்க வேண்டிய தேவை இருந்தது. அவர் ஓட்டே போடாத ஒரு ஆள், 35 வயசு மட்டும் எலெக்ஷனுக்கு ஒரு வாக்களிக்காத ஒருவர், எந்த கட்சியும் சாராத ஒருவர். அப்ப அவருக்கு கட்டாயம் ஒரு தேவை இருந்தது என்னன்னு சொன்னா ஆரை தெரிவு செய்யறது. ரணிலிட்ட போய் பார்த்தார், அவற்றை உண்மை முகம் தெரிய வந்துச்சு. சஜித்திட்ட போய் பார்த்தார், அவற்றை உண்மை முகம் தெரிய வந்துச்சு. கடைசியா அனுராட்ட போய் பார்த்தார். ஓகே, இது வந்து ஒரு சாதாரண மனுஷன் கூட செய்யலாம். இப்ப நீங்கள் வந்து கடந்த காலங்கள்ல தமிழரசு கட்சி எந்தெந்த கட்சியை ஆதரிச்சதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லா அரசியல் கட்சிகளையும் சிங்கள கட்சிகளையும் தெரிஞ்ச அறிஞ்ச ரணில் நரியன்னு தெரிஞ்ச தமிழரசு கட்சி எத்தனை தரம் ரணிலோட போய் சேர்ந்திருக்கு, அத மாதிரி மைத்திரியோட எத்தனை நேரம் போய் சேர்ந்திருக்கு, அத மாதிரி மஹிந்தாவோட எத்தனை நேரம் போய் சேர்ந்திருக்கு. அப்ப நீங்க ஒரு விஷயத்தை யோசிக்கணும். இவ்வளவு விஷயம் நடந்த பிறகு நீங்க விமர்சிக்க வாரீங்கண்டா, இன்னும் நீங்க அந்த வீட்டுக்குள்ள இருந்து சுமந்திரனா ஸ்ரீதரனா தலைவரண்டே தெரியாத முடிவெடுக்க தெரியாத நீங்கள் அர்ச்சுனா பற்றி விமர்சிக்கிறதுக்கு இங்க வராதீங்க. புலம்பெயர் தேசத்து மக்களை அவர் எப்பயுமே வெறுக்கல. மற்றது அவர் புலம்பெயர் தேசத்து மக்களுக்காக தன் கொள்கைகளையோ அல்லது தேசியத்தையோ விற்கிறதுக்கோ அல்லது தனக்கு சுயநலத்துக்காக புலம்பெயர் தேச மக்களை அவர் ஏற்றுக்கொள்ளல அல்லது அவர்களை தேடி போகல. அவைகள் அவரை விரும்பினோம். ஏனென்று சொன்னா அவங்களுக்கும் ஒரே நோக்கம்தான். புலம்பெயர் தேசத்துல இருக்கிற முன்னாள் போராளிகளா இருக்கட்டும் அல்லது புலம்பெயர்ந்து வாழுகிறங்கிற தமிழ் மக்களா இருக்கட்டும், அவைகளுக்கும் ஒரே நோக்கம்தான், அர்ச்சுனாக்கும் ஒரே நோக்கம்தான். தமிழ் மக்கள் நிம்மதியாகவும் இந்த தலைவர் எதை விரும்பினாரோ, முன்னாள் போராளிகள் கடந்த மாவீரர்கள் என்னதையெல்லாம் விரும்பிச்சினையோ அதையெல்லாம் நிறைவேற்றணும்ன்றதுதான் புலம்பெயர் தேசத்து மக்களோட நோக்கமும் அங்க இருக்கிற அர்ச்சுனாவோட நோக்கமும். அதால புலம்பெயர் தேசத்து மக்கள் அங்க இங்க இருக்கிற ஆட்கள் எல்லாருமே அர்ச்சுனாவை விரும்பின வேணண்டா அவர் தான் துணிவா இந்த இன்றைக்கு பாராளுமன்றத்துல கதைச்ச மாதிரி எப்பவுமே இருக்கக்கூடியார். ஏன் சிறிதரனை நம்ப முடியாம போயிட்டு கயேந்திரகுமாரை நம்ப முடியாம போயிட்டு இவேட்ட எல்லாம் அந்த பொறுப்புகளை அவ கொடுத்து பார்த்தவன். சரியா? எவ்வளவோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நிதிகளை கொடுத்தவன். அவன் ரத்தத்தை வேர்வையா சிந்தி இந்த குளிருக்குள்ளையும் இதுக்குள்ளையும் கஷ்டப்பட்டு எத்தனையோ கட்சிகளை வளர்த்து விட்டவன். ஆனா இன்றைக்கு அந்த தேச அவங்களுக்கும் அவங்களோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்கி இந்த இலங்கையில வாழுகிற எங்கட மக்களுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்கினதுதான் இந்த தமிழரசு கட்சியும் இந்த சைக்கிள் கட்சியும். சரியா? அதுக்கு நீங்க வக்காலத்து வாங்குறதுக்கு வந்து இன்றைக்கு அர்ச்சுனா விமர்சிக்காதீங்க. முதல் நீங்க தமிழரசு கட்சியா இருந்தா அங்க போய் கேள்வி கேளுங்க, இவ்வளவு காலம் என்னத்தை செய்தவங்க. அதுக்கு பிறகு இங்க வாங்க, உடனே வராதுங்க இங்க எழுதுறதுக்கு. இங்க எல்லாரும் விரும்பினா இன்றைக்கு எல்லா மீடியாவும் அர்ச்சுனாவை பற்றி நல்லா போட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை தேடிக்கொண்டு தூக்கி பிடிச்சோன்னு இங்க வாரது. உங்களை திருப்திப்படுத்துறதுக்கு, உங்களை ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, உங்களை திருப்திப்படுத்துறதுக்கு அர்ச்சுனா அரசியல் செய்ய இயலாது.
எல்லாருக்கும் எல்லாரும் சாணக்கியம் தெரிய வராது, ரைட்? ஒரு
சரியா? வீட்டு கட்சியை திருப்திப்படுத்துறதுக்கு அர்ச்சுனா இங்க அரசியல் செய்ய இயலாது.
I know.
சரியா? அவருக்கு புலத்துல இருக்கிற ஆக்களும் தேவை, அங்க நாட்டுல இருக்கிற ஆக்களும் தேவை. ரெண்டு பேரையும் சமநிலையா யோசிக்க வேண்டிய ஒரு காலத்துல தான் அவர் இருக்கிறார். தனியா புலம்பெயர்ந்த மக்களுடைய முழு பிரச்சனையையும் அதை மட்டும்தான் கேட்டும் செய்யலாது. ரெண்டும் தமிழர்கள் தான், ரெண்டு பேரும் அவருக்கு ரெண்டு கண்கள் மாதிரி. அதான் இன்றைக்கு பாராளுமன்றத்துல எங்கட தேசத்துக்கு, எங்கட நாட்டுக்கு, எங்கட வடமாகாணத்துக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காததுக்குரிய கேள்வியையும் கேட்டவர். உங்களுக்கு ஏலாட்டி சொல்லுங்க, எங்கட சகோதரங்கள் புலம்பெயர் தேசத்துல இருக்கிறோம், அவைக்கு எடுக்க வேண்டிய தடைகளை, அவைக்கு குத்தி வச்சிருக்கிற தேவையில்லாத முத்திரைகளை எடுத்து விடுங்க, அவை வந்து எங்கட நாட்டை அபிவிருத்தி செய்வினம் என்று தைரியமா உரிமையா கதைச்சவர். இப்ப இன்றைக்கு உங்களால் அப்படி கதைக்கலான்றதால இங்க வந்து நின்று கொண்டு கூவாதீங்க. நீங்க தமிழரசு கட்சின்னு தெரியும், நீங்க அந்த தமிழரசு கட்சிக்கு கொடி பிடிச்சு கொண்டு திரிகிறாள்னு தெரியும். இங்க வந்து எழுதி இங்க குழப்பலாம் நினைக்காங்க. உங்களுக்கு தெளிவான விளக்கம் தந்திருக்கு. இதுக்கு பிறகு நீங்க கதைக்கணும்டா கதைங்க.
வணக்கம் எல்லாருக்கும். நான் கீழே இறங்குறேன். அந்த ஆள் ஏறி இருக்கிறார். வேற யாரையும் எடுத்து கதைங்க. அந்த அவர் ஏறி நிக்கிறார்.
சொல்லுங்க, இந்த கதைக்க விடுங்க.
ஹலோ, வணக்கம் வணக்கம்.
கதைங்க.
ஹலோ.
ஓ
ஓ அதானே இப்போ எனக்கு பதில் தான் எல்லாருக்கும் கதைக்கலாமா அவரோட?
வணக்கம்,
ஓ கதைங்க அண்ணா.
ஹலோ.
ஓ சொல்லுங்க அண்ணா.
ஓ வணக்கம் வணக்கம். என்னண்டா நாங்கள் ஆரையம் மன்னன் வந்து கூவேல் வடிவா சொல்றேன். நான் எங்களோட கதையை கொஞ்சம் கேட்டு போட்டு நீங்க பதில தாங்க, சரியா?
கதைங்க நீங்க.
ஓ என்னன்னு சொன்னா நாங்கள் வந்து இன்றைக்கு எங்கட கிட்டத்தட்ட எங்கட வயசு 45 வயசு. 45 வயசுலையும் வந்து நாங்கள் வந்து 12 13 வயசுல இருந்து தேசியத்துடன் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். எவனுக்கும் வந்து பால் பிடிக்காம இல்லை, எவனுக்கு பின்னால ஊம்பி போகாம இல்லை, தன்மானத்துல இருந்து நாங்கள் வாழவும் இல்லை. இன்று வரைக்கும் சிறைக்கும்
தேசியத்தை பத்தி நீங்க கதைக்கிறதா இருந்தா முதல் வந்து நீங்க மரியாதையா கதைங்க, மரியாதையா கதைங்க.
இப்படி ஆள பிளாக் பண்ணுங்க, ஆள பிளாக் பண்ணுங்க. இப்படி ஊத்தா கதாய்க்கிற எல்லாம் இதுல வர தேவையில்லை.
உங்களோட கதையே நீங்க தேசியத்தை நோக்கி பயணிக்கலைன்னு தான் காட்டுது, சரியா? உங்களுக்கு ஒரு அடிப்படை அறிவு கூட இல்ல. நீங்க எப்படி ஐயா தேசியத்தை பெற்றுக் கொடுக்க போறீங்க? கதைக்க பேசவே தெரியாத நீங்கள் அர்ச்சுனா கதைச்சதை விமர்சிக்க இன்றைக்கு வாரீங்க.
எடுத்தா எல்லாமே எடுத்தா உடனடித்தானே நாங்க தேசியத்துல கொண்டு பயணிச்ச நாங்கள் தேசியத்துல பயணிச்ச நாங்கள்னு சொல்லி தேசியம் என்றாலே என்னன்னு தெரியும் அவங்களுக்கு.
தேசியத்தை இப்படி கதைச்சா எப்படி பயணிக்கிறது?
சும்மா எடுத்தோன்னே எல்லாருமே தேசியம் என்று சொல்லி அந்த புனிதமான பேரை பாவிக்காதீங்க, கெடுக்காதீங்க.
இல்ல
ஊத்தி
இல்ல இல்ல இப்ப நாங்கள் தான் தேசியத்துல பாவிச்சுன்னா நாங்கள் எங்க கடலுக்குள்ள பாவிச்சோம். நாங்க
தேசியத்துல எடுத்தோன்னா தேசியம் பாரத வக்காலத்து வாங்குறது.
கடல்ல இருந்து வந்து நாங்க வாங்க இங்க ஏறி எல்லாரும் தேசியம் தேசியம் உங்களுக்கு.
இதுல
நாங்களே எங்க வானத்துல இருந்து வந்து நாங்கள் எல்லாம்.
அண்ணா எல்லாருக்கும் வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இல்ல வணக்கம் வணக்கம்.
சுரேஷ் அண்ணா வணக்கம். ஜோஷி அண்ணா வணக்கம். சீஸ் அண்ணா எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
சரி, நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பான் இல்லானின் கெடும்.
And before that 2 pound, yeah? 4.
இதுன்ற அர்த்தம், ஒரு நாட்டுல அரசன், அந்த அரசனுக்கு இருக்கிற மந்திரி, இந்த மந்திரியானவன் அரசன் படுற தவறுகளை பிழைகளை சுட்டி காட்டி தக்க நேரத்துல ஒரு தகவலை அந்த விஷயத்தை செய்யாவிட்டால் அந்த நாடு தானாகவே அழிஞ்சு போயிடும். இன்னொரு நாடு வந்து படையெடுத்து அழிக்க வேண்டிய தேவை இருக்காதுன்றதான் இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பான் இல்லானின் கெடும் என்ற ஒரு வார்த்தை திருக்குறள் என்ற அர்த்தம்.
இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எந்தெந்த நேரங்கள்ல எந்தெந்த விஷயங்களை இந்த அரசா இருக்கட்டும், தனிப்பட்ட அதிகாரிகளா இருக்கட்டும், சமூகமா இருக்கட்டும், எவ சார்ந்த விடயங்களாக இருந்தாலும் எடுத்து உரைத்து தன்னுடைய பதவி முக்கியம், தன்னுடைய பாராளுமன்ற உறுப்புரிமை முக்கியம் என்ற சிந்தனையில இல்லாமல் இந்த மக்களின் நலன் சார்ந்த சிந்தனையோடு இருப்பதனால்தான் அவர் இந்த சிந்தனைகளுக்கு தகுதியான ஒருவராக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கிறார். அப்ப எனக்கு இந்த பதவி வேணும், இந்த பதவியை காலம் வரைக்கும் வச்சிருக்க வேணும், ஒரு மந்திரியா இருந்து கொண்டு அரசன் செய்யற எல்லா அந்த நாடு எப்படி இல்லாமல் போயிடுமோ அதை மாதிரி தான் இன்றைய இந்த பாராளுமன்ற உரையும் இந்த திருக்குறளுக்கு அமைவாகத்தான் மிகச் சிறப்பாக நான் ஏற்கனவே பல இடங்கள்ல பல களங்கள்ல ஆரம்ப காலங்களும் சொல்லியிருக்கிறேன். எங்களோட சமூகத்துக்கு கிடைச்சிருக்கிற ஒரு தனித்துவமான ஒருவர், அறிவு ரீதி எங்கட அடுத்த தலைமுறை, அதாவது தொழில்நுட்ப ரீதியாக கல்வி சமூகம் சார்ந்த ஒரு கட்டமைப்பு எங்கள்கிட்ட உருவாக்கப்பட்டால்தான் எங்கட இதுக்கு ஒரு தக்க உதாரணம் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா. மற்றவற்றை நான் அறிவு இல்லை என்று சொல்ல வரையில, ஆனால் இந்த சிந்தனைகளை எங்க எங்க கொண்டு வரவணும், எப்படி எப்படி கொண்டு வரவணும், இந்த பாராளுமன்ற தொகுப்புகளை எல்லாம் எடுத்து வச்சு ஆய்வு செய்யக்கூடிய நுண்ணறிவு திறனும் ஆளுமையும் ஆற்றலும் அவர்கிட்ட ஒருங்கி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் விளைவுதான் இன்றைக்கு ஒரு அரசாங்கம் செய்கிற தவறுகளை இந்த அரசாங்கம் எவ்வாறு இந்த தமிழ் மக்களை மாயை வலையில் உள்வாங்கி 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்ய